தமிழ் சினிமாவில் நிறைய நட்சத்திர தம்பதிகளை பார்த்துட்ருக்கோம். அஜித் ஷாலினி ஆகட்டும், சூர்யா ஜோதிகா ஆகட்டும், இப்போ ரீசெண்டாக சித்தார்த்தன் அதிதி வரைக்கும் நிறைய காதலித்து திருமணம் கொண்ட ஜோடிகள் இருக்காங்க. அந்த வரிசையில் வந்து ரீசெண்டாக இணைய போகிறது வந்து நம்மளுடைய தன்யா ரவிச்சந்திரன். இவங்க யார் அப்படின்னாக்க பிரபல நடிகர், அதுவும் பழம்பெரும் நடிகர் ரவிச்சந்திரனுடைய பேத்தி, மகள்வழி பேத்தி இவங்க. ரவிச்சந்திரன் பற்றி தெரியும், காதலிக்க நேரமில்லைன்னு ஒரு அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தவர். பல படங்களில் குணச்சித்திர நடிகராகவும் வில்லன் நடிகராகவும் நடித்தவர். அவருடைய மகன்தான் அம்சவர்தன். அவர் ஒரு சில படங்கள் நடித்தார். இருந்தாலும் அவருக்கு வந்து நடிப்பு வந்து ஒரு பெருசாக அவர் கை கொடுக்கல. ஸோ எந்த படமும் பெருசாக போகாதனால இன்னமும் ஸ்ட்ரகிளில் தான் இருக்கார். அவர் கூட ரீசெண்டாக வந்து இரண்டாவது ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டார். இந்த நிலையில் அவருடைய அக்கா மகள் தன்யா ரவிச்சந்திரன் வந்து அவங்களுடைய காதல் திருமணத்தை அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பழைய வெள்ளைய தேவா அப்படிங்கிற படம் மூலிமா கதாநாயகி அறிமுகமானாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து விஜய் சேதுபதி சேர்ந்து கருப்பன் அப்படிங்கிற படத்தில் நடித்து பிரபலமானாங்க தன்யா ரவிச்சந்திரன். அப்புறம் அருண்ராஜா காமராஜா இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடித்த நெஞ்சுக்கு நீதி அந்த படத்தையும் ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ரசாவதி அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில் ஐந்தாண்டு காலமாக வந்து ஒளிப்பதிவாளர் ஒருத்தரை வந்து காதலிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த காதல் வந்து விரைவில் திருமணத்தில் முடிய போகுது. அவர் வந்து பிரபல ஒளிப்பதிவாளராக இருக்கக்கூடிய கௌதம் என்ற பெயர் கொண்டவர். அவர் வந்து இப்போ பென்ஸ் படத்தை ஒளிப்பதிவு பண்ணிகிட்டு இருக்காரு. லோகேஷோட நெருங்கிய நண்பர். அவரோட அந்த எல்சியூ படத்தில் இவரும் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஒரு பில்லராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய காதல் திருமணத்தை அறிவித்திருக்காங்க. நேற்றைய தினம் தன்யா ரவிச்சந்திரன் அவங்களோட இன்ஸ்டா பக்கத்தில் ரெண்டு பேரும் லிப்லாக் கொடுத்துக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு ஒரு தன்னுடைய காதலை எல்லாருக்கும் சொல்லியிருந்தாங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதன் மூலயமா அவங்க ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் முடிந்தது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ நெருங்கிய உறவினர்கள் மட்டும் கலந்து கொண்ட ஒரு விழாவாக அது நடந்து முடிஞ்சிருக்கு. விரைவில் அவங்களோட திருமண தேதி மற்ற விவரங்கள்லாம் குறித்து அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஹீரோயின் இந்த மாதிரியான ஒரு காதல் திருமணத்துக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரித்விகா, இவங்க யார் அப்படின்னாக்க ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்தவங்க, நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு. மெட்ராஸ் படத்தில் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் கபாலி படத்துலேயே ஒரு முக்கியமான ரோல் நடிச்சாங்க. இப்படி நிறைய படங்களில் நடித்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிக் பாஸில் போயிட்டு நூற்றி ஆறு நாள் அந்த வீட்டில் இருந்து டைட்டில் வின்ன அவங்க தான் வின் பண்ணாங்க. இப்படி வந்து பல படங்களில் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் ஹீரோயினாகவும் ஒரு குணச்சித்திர விடத்துலையும் நடித்து பிரபலமானாங்க. ரீசெண்டாக வந்து லெவன் அப்படிங்கிற ஒரு படம் ரொம்ப ஹிட்டு. அந்த படத்தில் வந்து ஒரு டபுள் ஆக்ஷனில் பண்ணியிருப்பாங்க ரித்விகா. ஸோ அவங்க வந்து வீட்டில் பார்த்து அஹ், பெற்றோர்கள் முடிவு பண்ண ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அந்த பையன் வந்து திருச்சியை சேர்ந்தவர், ஒரு ஐடி ஊழியர், அஹ், வினோத் லக்ஷ்மண் அப்படின்னு பேர் கொண்ட அவரை வீட்டில் ரெண்டு வீட்டு பெற்றோரும் பார்த்து முடிவு பண்ணதுனால இவங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சு ரீசெண்டாக அவங்களோட நிச்சயதார்த்தம் முடிஞ்சுது. அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து முத்தமிடுற மாதிரியும் மோதிரத்தை மாற்றிக்கிற மாதிரியான புகைப்படங்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அஹ், திருமண தேதி, வரவேற்பு குறித்த விவரங்கள்லாம் அடுத்த அப்டேட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த அஹ், ஒரு ஹீரோயினும் தன்னுடைய கா கல்யாணத்தையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு ஹீரோயின்கள், பரிச்சயமான ரெண்டு ஹீரோயின்கள் அவங்களுடைய திருமணத்தை அடுத்தடுத்து அஹ், நேற்றைய தினமும் நேற்று முன்தினமும் வெளியிட்டது அஹ், தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஸோ அடுத்த அஹ், இவங்களுடைய திருமண அறிவிப்புகளும் கூடிய விரைவில் வெளிவந்துரும். அஹ், இந்த அஹ், ரெண்டு பேருக்கும் ஹாலிவுட்லேருந்து பல நண்பர்களும் அவர்களுடைய கூட பணியாற்றிய சக நடிகர்களும் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக தன்யா ரவிச்சந்திரன் வந்து ஆஹ், ஒரு பாரம்பரிய அஹ், நடிகர் குடும்பத்திலே வந்ததுனால இன்னும் பல பெரும் நடிகர்கள்லாம் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ தன்யா அண்டு கௌதம் ஒரு தம்பதிக்கும், அதே போல் ரித்விகா அண்டு வினோத் லக்ஷ்மண் தம்பதிக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.